நிறைய பேர்த்தோட மனசுல இருக்கிற கேள்விக்கான பதிலை நாம் இன்று காணப்போகின்றோம் திருமூலரையா துணை கொண்டு. ஆமாம், எல்லாருமே சொல்லுவான்ல, இப்போ இறைவனவே சதா நம்பி இருக்கேன், ஆனால் எனக்கு மட்டும் கஷ்டம் வருது ஏன் அப்படின்னே தெரியல அப்படிங்கிற மாதிரியான கேள்வி நம்முள் எழுமல்லவா? ஏற்கனவே நிறைய பதில் நம்ம சொல்லிட்டாலும் ஐயாவோட பாடல் வரிகளின் மூலமாக நாம் அதை எடுத்து சொல்லும் பொழுது இன்னும் உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். ஐயாவோட பாடலில் குறிப்பிடுவாங்க, மனதில் எழுகின்ற மாயனன் நாடன் நினைத்தது அறிவன் என்னில்தான் நினைகிறார், எனக்கு இறை அன்பிலன் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே அப்படின்ற பாடல் மூலமாக நம்ம கேட்கின்ற இந்த கேள்விக்கான பதிலை வந்து ரொம்ப அழகா குறிப்பிடுறாங்க. இப்ப இறைவனை வேண்டும் என்று நம்ம வேண்டி நிற்கின்றோம். இறைவன் மீது அன்பு செலுத்தி அவர்தான் எல்லாம் அப்படின்னு அவர் மீது உண்மையான அன்பை செலுத்தி அவரை வணங்கி இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம மனதில் அவரே எழுந்தருள்வார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட உள்ளத்தை தன் இருப்பிடமாக ஆக்கி கொள்வார் இறைவன் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படியே இருந்தாலும் இந்த மாயை வசப்பட்ட மனிதர்களுக்கு வந்து அவர் புலப்படுவதில்லை. அந்த நேரத்தில் தான் என்ன புலம்புவாங்கன்னா, நான் என்னதான் கஷ்டப்படுறேன் ஆனாலும் இறைவனோட அருள் எனக்கு கிடைப்பதில்லை, நான் வந்துட்டு இறைவனையே நினைத்து உருகுகின்றேன், ஆனால் எனக்கு கஷ்டம் மேலே கஷ்டமாக வருகின்றது அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அவருக்கு என் மேலே கருணையே இல்லை, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான எண்ணமெல்லாம் அந்த நேரத்தில் தோன்றும். ஆனால் இறைவன் எப்போ துணை இருக்கிறார் அப்படிங்கிறதையும் ஐயா வந்து அருமையாக உணர்த்துகின்றார். இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே அப்படின்ட்டு சொல்றாங்க. என்ன, எனக்கு இந்த பிறவி மேலே இருந்த பற்று போய்விட்டது, எனக்கு இந்த பிறவி வேண்டாம், இந்த பிறவி துயரிலிருந்து எப்படியாவது என்னை வெளியே கொண்டு வாருங்கள் அப்படிங்கிற மாதிரியான அந்த உண்மையான அன்புடன் இறைவனை வழிபடும் போது அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அவர்களுக்கு ஏற்படுகிற துன்பத்தை எல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்க்கைக்கான வழியை இறைவன் காட்டுகின்றார் அப்படிங்கிறதத்தான் இந்த இடத்துல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம அன்பானது தூய்மையானதாக உண்மையாகவே இறைவன் மீது ஒரு ஆழமான அன்பை, காதலை வெளிப்படுத்துவதாக, இந்த பிறவி என்னும் மோகத்திலிருந்து விடுபடுவதாக இருக்கும்போது இறைவன் நம் பக்கம் நின்று நமக்கு வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் ஏற்றுக்கொண்டு நம்மை இந்த பிறவிப்பிணியிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கான அனைத்து வழிகளையும் அவர் செய்வார் அப்படிங்கிறதத்தான் தெளிவாக சொல்றாங்க.
மனதில் எழுகின்ற மாயனன் நாடன் நினைத்தது அறிவன் என்னில் தன் நினைகிலார் எனக்கு இறை அன்பிலான் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. இந்த பாடலை மனதில் வச்சுக்குங்க. எப்பவுமே இந்த பிறவி பிணியிலிருந்து வெளிவர வேண்டும் என்ற எண்ணத்துடன் இறைவனை வழிபடும் போது இறைவன் மாயைகள் மாயைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு உங்களுள் காட்சியை கொடுத்து உங்களை வழி நடத்துவார் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம் அன்பர்களே.
சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எல்லாருமே எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் தேடிக்கொண்டு தான் இருக்கின்றோம். குழந்தை பருவமாக இருக்கும்போது விளையாட்டு சாமான்கள் புதிது புதிதாக வாங்கும் பொழுது நமக்கு சந்தோஷம் வரும் என்று நினைப்போம். அதை தாண்டி பள்ளிக்கு போகும்போது கல்லூரிக்கு போனால் ஆனந்தமாக இருப்போம் அப்படிங்கிறது ஒரு நினைவாக இருக்கும். கல்லூரிக்கு போன பின்பு சம்பாதித்தால் ஆனந்தமாக இருப்போம் என்று தோணும். சம்பாதித்த பின்பு வீடு, திருமணம் இதெல்லாம் வந்து நல்லபடியாக அமைந்தால் சந்தோஷமாக இருப்போம் என்று தோணும். இது போல வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தில்தான் நாம் ஆனந்தமாக இருப்போம் என்ற எண்ணத்திலேயே நாம் வாழ்ந்து விடுகின்றோம். ஒரே விஷயம், இருப்பதை விட்டு இல்லாததை எண்ணி இருப்பதை விட இருப்பதை கொண்டு ஆனந்தமாக இருப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தாண்டி இந்த உண்மையான ஆனந்தம் அப்படிங்கிறத இறைவனை நோக்கி பயணிக்கும் பொழுதுதான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். பஞ்சபூத சக்திகளில் நெருப்பிற்கு ஒரு அதீத சக்தி உண்டு. எல்லா பொருட்களையும் தன்வயப்படுத்திக் கொள்ளும். எல்லா பொருட்களையும் தன்வயப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு. அதே போல்தான் இறைவன் எல்லாத்தையும் வந்து தன்வயப்படுத்தி விடுவார். ஆனால் அதற்கு நம்ம தயாராக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த இறைவனை நோக்கி பயணம் செய்தல் அப்படிங்கிற அந்த கோட்பாடு அப்படிங்கிறது ரொம்ப உயரியது. ஏன்னா இந்த பிரபஞ்ச உருவாக்கத்தை பற்றி பல முறை பல ஆய்வுத்தாள்கள் இந்த மாதிரி நம்ம இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக கேட்கிறோம் இல்லையா? அறிவியல் பூர்வமாக பார்த்தீங்கன்னா பெருவெடிப்பு கொள்கை அப்படிங்கிறது தூசிகளால் சூழப்பட்டு இந்த பிரபஞ்சம் உண்டாயிருக்கலாம், கடவுள் துகள், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பற்றி ஆராய்ச்சிகள் சென்று கொண்டிருக்கின்றன. அவர்களாலும் அறுதியிட்டு இதன் மூலமாகத்தான், இந்த வழியாகத்தான் இந்த பிரபஞ்சம் தோற்றம் அப்படிங்கிறத சொல்ல முடியவில்லை. ஏன்னா எல்லோருமே ஒவ்வொரு கோட்பாடை விளக்குகிறார்கள், எல்லாம் சரியா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுதான் அப்படின்னு எல்லா ஆய்வாளர்களும் சேர்ந்து ஒரு புள்ளியில் கூடுவதற்கு வாய்ப்பில்லாமல் போகிறது அல்லவா? அதைத்தான் நாம் கூறுகின்றோம், ஆதியும் அந்தமும் இல்லாத பெருமகன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆதியும் அந்தமும் இல்லாத பெருமகன் அப்படின்னு நம்ம சொல்றோமே, அதுக்கு காரணம் அதுதான். அதோட தோற்றத்தையோ அதோட முடிவையோ யாராலும் அறுதியிட்டு கூற முடியாது. அனைத்திற்கும் அப்பாற்பட்ட சக்தி ஒன்றுதான் இந்த பிரபஞ்சத்தை அல்லது நாம் ஆகின்ற இந்த பூமியை, இது போல இயற்கை சூழ்நிலைகளை, இன்னும் பல பலவாறு இருக்கின்ற இந்த தோற்றங்களை எல்லாம் உண்டாயிருக்கும் என்றால், அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த அதீத சக்தியை, ஆதியும் அல அனாதியும் அல்லாத அந்த இறைவனைத்தான் நாம் சிவம் என்று கூறுகின்றோம். அப்ப அந்த சிவத்தை உணரும் போதுதான் உண்மையான அந்த இன்பம், அந்த ஆனந்தமானது நமக்கு உண்டாகும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சரி, ரொம்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப இந்த நீர்வாழ் உயிரினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லைங்களா? இப்ப மீன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மீன் வந்து நீரில் மட்டும் வாழக்கூடிய ஆற்றல் உடையது. அதோட முழுமையான சந்தோஷம் அப்படின்னா நீரில் மட்டும் வாழக்கூடிய ஆற்றல். அப்ப நீரில் இருக்கும் போதுதான் அது ஆனந்தப்படும். சித்பாபானந்தர் ஐயா அழகா கூறியிருப்பாங்க. அப்ப அந்த நீர்ல இருக்கக்கூடிய அந்த மீனானது மற்ற எந்த பூதங்களில் பிரவேசிக்கும் போதும் அது துன்பப்படுகிறது, வருத்தப்படுகிறது, அழிவுக்குட்படுகிறது. அதெல்லாம் உண்மையான சந்தோஷத்தை அது அங்கு உணர்வதில்லை. மாறாக நீரில்தான் அது தன்னுடைய உண்மையான ஆனந்தத்தை உணர்கிறது. அதே போல்தான் இந்த மனித பிறவியும். நம்ம பலவாறு அங்கு ஆனந்தம் இருக்கும், இங்கு ஆனந்தம் இருக்கும் அப்படின்ட்டு சுற்றி அலைகின்றோம் அல்லவா? நீங்கள் எங்கு சென்றாலும் அங்கு இருப்பது உண்மையான ஆனந்தமாக இருப்பது இல்லை. அங்கிருப்பது உண்மையாக ஆனந்தமாக இருக்கப் போவது இல்லை. மாறாக பரமாத்மாவிடம் கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தமே உண்மையானதாக இருக்கும். அப்ப நம்ம யாரை தேடி செல்ல வேண்டும்? பரமாத்மாவை தேடி செல்ல வேண்டும். அப்ப அவருடைய நினைவு, அவரை பற்றி சிந்தனைகள், அவரை பற்றியே எந்நேரமும் நமது எண்ணங்கள், இது எல்லாம் தான் நம்மை அவரை நோக்கி இழுத்துச் செல்லும். அவ்வளவு சாதாரண விஷயமா அப்படின்னா நாம் நினைத்தால் நடக்கக்கூடிய விஷயம்தான் அவை. நம் மனதிலிருந்து இவையெல்லாம் விலகி நிற்கும் பொழுது அது எட்டாக்கனியாகத்தான் இருக்கும். மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளும் பொழுது, இறைவனின் மீது நமது இந்த சிந்தனைகளை எல்லாம் செலுத்தும் போது, எந்நேரமும் அவர் சிந்தனையிலேயே இருக்கும் பொழுது இதெல்லாம் சாத்தியமாகின்றது. அதைத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். இருப்பதை விட்டுவிட்டு இல்லாததை ஒன்றன் மூலமாகத்தான் எனக்கு இன்பம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, புறப்பொருட்களின் மீது ஆசை வைத்து அது இருந்தால்தான் ஆனந்தமாக இருப்பேன், இது இருந்தால்தான் ஆனந்தமாக இருப்பேன் என்பதெல்லாம் மாயை. எல்லாம் நிமிடத்தில் தவிடுபொடியாகிவிடும். அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஆக்கமும் அழிவு இல்லாத அந்த பரம்பொருளை சேர்வதன் மூலமாகத்தான் உண்மையான ஆனந்தமானது நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொள்வதன் மூலமாக ஆனந்தமாக இருக்கலாம் நண்பர்களே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।